உலகெங்கும் பரவி கிடக்கும் தில்லை திருவின் அன்பு ரசிகர்களுக்கும் தமிழ் நெஞ்சங்களுக்கும் மாலை வணக்கங்கள். பொதுவாகவே நம்ம அடிக்கடி இந்த உபன்யாசங்கள்லாம் கேட்கணும். உபன்யாசம்னா என்னென்னா சொற்பொழிவுன்னு சொல்லுவோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய நல்ல கருத்துக்கள் இருக்குது. ரெண்டு தலைமுறைக்கு முன்னாடி இருக்கிறவங்களாம் நிறைய கேட்டாங்க. புலவர் கீரந்து, நாகை முகுந்தந்து, கிருபானந்த வாரியார். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக நாள் போக போக இந்த மாடர்ன் வேர்ல்டில் அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக மறைய ஆரம்பிச்சிருது. நல்லது யார் சொன்னாலும் கேட்குறதுங்கிறது கூடாதுங்கிற ஒரு பிடிவாத குணம், வரட்டு பிடிவாதம்னு சொல்லுவோம். இதில் ஏன் சொல்கிறேன்னா, இது ஒரு சின்ன காணொலி தான். அது திருச்சிக்கு கல்யாணராமன், திருச்சி கல்யாணராமன் கலைமாமணி, மிக அருமையான சொற்பொழிவாளர், என் மனதை கவர்ந்தவர். ஆஃப் லேட்டு நான் அவரை தான் கேட்குறேன். அவர் பார்த்தீங்கன்னா மற்ற சொற்பொழிவாளர் மாதிரி ஒரு சப்ஜெக்டுனா சப்ஜெக்டை மட்டும் பேசுகிறது இல்லை. திருப்புகழ், ராமாயணம், மகாபாரதம் எல்லாத்தையும் பேசும்போது இந்த லௌகீக வாழ்க்கையில் எப்படி ஒரு மனிதன் நடந்து கொள்ள வேண்டும், எப்படியெல்லாம் நடக்கக்கூடாது, irrespective of any caste and creed, அவர் இந்த ஜாதி மதத்தை அப்பாற்பட்டு ஒரு மனிதன் எப்படியெல்லாம் இருக்க வேண்டுங்கிறத தன்னுடைய மகாபாரதம், ராமாயணம், திருப்புகழ் எல்லா சப்ஜெக்டும் அட்டன் பண்ணுறார். ரொம்ப அருமையாக இருக்குது. தயவு செஞ்சு அதை கேளுங்கோ, குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுங்க, பக்தியை சொல்லிக் கொடுங்க, நல்லது எது கெட்டது எதுன்னு சொல்லிக் கொடுங்க. அவர் ஒரு சின்ன டிட்பிட் சொல்கிறார், எல்கேஜி சேர்க்குற வரைக்கும் குழந்தைகளுக்கு பொய் சொல்ல தெரியல, ஸ்கூலில் எல்கேஜி சேர்த்த பிறகு தான் அது பொய் சொல்லவே ஆரம்பிக்கிறதுங்கிறார். ஒரு உதாரணத்துக்கு கேட்டால், ஸ்கூல் விட்டு வந்த பிறகு குழந்தைகளை கேட்குற அம்மாக்காரி, என்ன டீச்சர் ஹோம் ஒர்க் கொடுத்தாருன்னு, ஒன்றுமே கொடுக்கலையே அப்படிங்கிறது. அதனால தான் இப்போல்லாம் டீச்சர்ஸ்லாம் நோட்டில் எழுதியே கொடுத்துட்றாங்க. அதனால் அவருடைய சொற்பொழிவுகள், திருச்சி கல்யாணராமன் சொற்பொழிவுகளை கேளுங்க. மறுபடியும் ஒரு காணொலியில் விரிவாக பார்ப்போம். நன்றி, வணக்கம்.